Friends, மதுரையிலேருந்து அபுதாபிக்கு நேரடி விமான சேவை தொடங்கியிருக்காங்க. ஜூன் பதிமூணாம் தேதி தான் அந்த முதல் விமானம் புறப்பட்டு போயிருக்குது. அந்த விமானத்தை ஓட்டியது நம்ம மண்ணின் மைந்தன் ஒரு மதுரைக்கார பைலட் தான். அவர் விமான பயணிகள்கிட்ட ரொம்ப நகைச்சுவையாக பேசுகிறது, ஏய் நம்ம ஒரு விமானம் சொல்லிட்டு பருத்திப்பால் ஜிகர்தண்டாலாம் கேட்டுறாதீங்கப்பா என்ன பேசுகிறதும், பயணிகள் அவருக்கு முதல் விமானத்தை நீங்களே ஒரு மதுரைக்காரர் அஹ், ஓட்டுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது தான் இப்போ வலைதளத்தில் வைரலாகிட்டு இருக்குது. அந்த ரொம்ப எக்ஸைட்டடான மூமெண்ட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thank you.
Door close பண்ணிட்டு கிளம்பிடுவோம். ஃபிளைங் டைம் பாத்தீங்கன்னா four hours Abu Dhabi. Flying distance பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர். தயவுசெய்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம ஊர் ஃபிளைட்னு ஜிகர்தண்டா பருத்திப்பால்லாம் கேட்டுறாதீங்க, கிடைக்காது. But almost ready. Enjoy the flight. If you need any help, please ask the cabin crew. They'll be more than happy to help you. Once again, thank you so much for uh, choosing Fly with Indigo. நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you sir.
Thank you, thank you.
Sir, முதல் பிளைட்டை வந்து நீங்க madurai மண்ணை சேர்ந்த நீங்க ஓட்டுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி.
ரொம்ப கௌரவமா இருக்கு எங்களுக்குலாம்.
Thank you, thank you so much.
Thank you sir, thank you sir, thank you so much.
Thank you.
Welcome sir, thank you.
Bye bye bye.